கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Joshua ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு. அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். Joshua அவர்களுடைய சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடே காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடே பண்ணினான். அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் வரும்போது எல்லா ஜனங்களையும் கானான் தேசம் கொடுத்துட்டு இருக்கும்போது யுத்தம் பண்ணி ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஒரு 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 நா தேசத்தில் உள்ளவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள வந்து பக்கத்து தேசம்ல தூரத்துல வரேன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு இதுக்கு போட்டு உடன்படிக்கை எங்களை கொல்லக்கூடாது அப்படின்னு உடன்படிக்கை பண்ணிடுவாங்க. இந்த இவங்ககிட்ட உடன்படிக்கை ப- பண்ணலாமான்னு அவங்க கர்த்தர்ட்ட கேட்காம ஒரு ஆளை பார்ப்பாங்க, ஆள் பார்த்து உடன் பண்ணிடுவாங்க. ஆனால் ரெண்டாவது தெரியும் அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு கண்ணி அவங்க பக்கத்துல ஒரு நாடுன்னு தெரிஞ்சிடும். அப்போ ரெண்டாவது அதுக்குள்ள நிறைய பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து விறகு வெட்டுறதுக்கும் அவங்கள வேலைக்காரராகவும் அந்த நா- தேசத்துக்கான யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்னன்னா, அந்த கர்த்தர்ட்ட கேட்டிருப்பாங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் வந்திருக்காது. அந்த ஜனங்கள் அவங்க கூட வாழ்ந்துக்க மாட்டாங்க. அந்த தேசத்தை இவங்க கட்டி கட்டியிருப்பாங்க. இப்போ அவங்க தேசத்தை கட்ட முடியல, இவங்க இவங்க கூட பகுதி கட்டுற வாங்கிட்டாங்க. இந்த தே- இஸ்ரேலுக்குள்ளே அவங்க வாழ்வாங்க. ஆனா இஸ்ரேலுக்குள்ள வாழ்வாங்க இந்த கர்த்தரை அனுமதிச்சிருப்பாங்கன்னு கேட்டா தெரியாது. ஆனா அவங்க கர்த்தர்ட்ட கேட்கவே இல்லை. இவங்களா முடிவு பண்ணிடுவாங்க, சமாதானம் பண்ணிடுவாங்க. அது அவங்க கண்ணியா மாறிடும். ஸோ நம்ம நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த விஷ- எந்த காரியத்திலுமே தேவனோட அவர்கிட்ட கேட்காம நமக்கும் சில விஷயங்கள் சில விஷயத்த கேட்போம். ஏன்னா நம்ம நம்ம சிம்பிளாக இருக்க விஷயத்தை கேட்க மாட்டோம். அது கூட நமக்கு கண்ணியா இருக்கும். சின்ன விஷயம் பெரிய விஷயம் எல்லா விஷயத்துலையுமே இப்போ நம்ம பழைய வாழ்க்கையில நம்ம கர்த்தர் கேட்க நம்ம சுயத்தை போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டு எரி உள்ள வாழ்க்கைய வாழ்க்கையில எல்லா ஆண்டவரே இனி சிறிய காரியம் பெரிய காரியமானாலும் கர்த்தருடைய சொல் கேட்டு செய்வோம். கர்த்தர் நமக்கு பூமியிலையும் சாட்சியோட வாழ்க்கை வாழ்க்கை செய்வார், பரலோக ராஜ்யம் தருவார். தேவன் தமக்கு செய்வாராக. ஆமென்.